தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல்களை குழப்பும் கஜேந்திரகுமார், மணிவண்ணன் குற்றச்சாட்டு. யாழில் சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் வாள்வெட்டு கும்பலின் கட்டுப்பாட்டில் இருந்த வீடு, அச்சத்தால் இடம்பெயர்ந்த குடும்பம். மஹிந்த யுத்தத்தை போல் நாடு வங்குரோத்தடையவும் தலைமை, தேவானந்த சுரவீர தெரிவிப்பு. தேர்தலுக்கு பயந்து இழுத்தடிக்கும் அனுர அரசு, சுமந்திரன் குற்றச்சாட்டு. பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் நாட்டில், டி பி சரத் தெரிவிப்பு. ஜனாதிபதி நிதியம் இப்போது நூறு சதவீதம் மக்களுக்காக செயற்படுகிறது, ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. மூட்டை முடிச்சுகளை கட்டும் மற்றுமொரு முன்னாள் ஜனாதிபதி. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் இன்று ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக பனிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீப நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச் சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ் நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். பனிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் மறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்று அவர் தனது உயிரை தியாகம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வரப்பிரசாதம் பெற்ற ஒரு குழுவினரால் அவர்களின் வரப்பிரசாதமாக மாற்றிக் கொண்டிருந்த ஜனாதிபதி நிதியம் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நூறு சதவீதம் மக்களுக்காக பயன்படுத்தப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போது உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்வாங்கும் வகையில் ஒவ்வொரு பாடத்துறையின் கீழும் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களை கௌரவிப்பதற்கு ஜனாதிபதி நிதியம் எடுத்த தீர்மானத்திற்கமைய சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களை கௌரவிப்பதற்கான மத்திய மாகாண நிகழ்வில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு கண்டி மாவட்ட செயலகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்தார். இதன்போது சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு பிரதமர் அவர்களால் சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போது உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடத்துறையின் கீழும் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்த பிரதமர் அவர்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பானது நாட்டின் எதிர்கால மாற்றத்திற்கு தேவையான பங்களிப்பையும் தலைமைத்துவத்தையும் பெற்றுத்தர காரணமாக அமையும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இங்கு மேலும் தெரிவித்த அவர், ஜனாதிபதி நிதியம் பற்றி பேசும்போது அதை தவறாக பயன்படுத்தப்பட்ட விதம் பற்றியே அதிகம் கேள்விப்படுகிறோம். வரப்பிரசாதம் பெற்ற ஒரு குழுவினரால் அவர்களது சலுகைகள் மற்றும் நலன்களை அதிகரித்துக் கொள்ளவே இந்த நிதியம் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டு வந்திருந்தது. ஆயினும் இன்று இந்த நிலைமை முற்றிலும் மாறி ஜனாதிபதி நிதியத்தின் உண்மையான நோக்கத்திற்காக அதை நூறு சதவீதம் பயன்படுத்துவதையிட்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிதியம் இப்போது மக்களுக்கு நெருக்கமாகி மக்கள் தங்கள் பிரதேசத்திலேயே அதனை எளிதாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல் மனித வளத்தை மேம்படுத்துவதை அரசாங்கம் தனது முதன்மை பணியாக அடையாளம் கண்டுள்ளது. அந்த நோக்கத்துடனேயே நாம் கல்வியில் முதலீடு செய்கிறோம். அந்த முதலீடானது பண ரீதியில் மட்டுமின்றி ஏனைய அனைத்து துறைகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மாறிவரும் உலகில் வித்தியாசமான விதத்தில் சிந்திக்கக்கூடிய, ஒரு விடயத்தின் அனைத்து பக்கங்களையும் பார்க்கக்கூடிய, உலகத்தை மாற்றக்கூடிய மனிதநேயமிக்க குடிமக்களை உருவாக்குவதற்கே நாம் முயற்சிக்கிறோம் என்றார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று முன்தினம் கொழும்பில் உள்ள ரணிலின் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. சீன தூதுவரை சந்தித்த மறுநாளே இந்திய தூதுவரும் ரணிலை சந்தித்திருப்பது கொழும்பு அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த சந்திப்பில் மேற்படி இருவரை தவிர வேறு எவரும் கலந்து கொள்ளவில்லை. கிடைத்த உள்ளக தகவல்களின்படி இலங்கையின் அரசியல் நிலைமைகள் குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டதாக தெரிகிறது. நேபாளத்திற்கான பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள ரணில் அதற்கு முன்னதாக இந்தியாவுக்கு பயணிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாகாண சபை தேர்தலை சந்திப்பதற்கு அனூர அரசு பயப்படுகின்றது. அதனால்தான் இந்த தேர்தலை அனூர அரசு இழுத்தடிக்கின்றது என இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் ஆலையடி வேம்பில் நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில்,
அது கொஞ்சம் சத்தமாக ஆக்கல கொஞ்சம். வணக்கம். இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஆலையடி வேம்பிலே நடத்தப்பட்டிருக்கிறது. பல நாட்களுக்கு பிறகு நாங்கள் அம்பாறையிலே மத்திய செயற்குழு கூட்டம் நடத்தியிருக்கிறோம். அம்பாறை மாவட்டத்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் பல நாட்களாக இப்படியாக இங்கே கட்சி தலைமைகள் வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக அரசியல் குழு கடந்த தடவை கூடிய போது அடுத்த மத்திய செயற்குழு கூட்டத்தை நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் நடத்துவதாக தீர்மானித்து இருந்தோம். மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு முன்னதாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் தலைவரும் நானும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து சந்தித்தோம். அவர்களுடைய பல பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் அங்கே அலசி ஆராயப்பட்டது. அதைத் தொடர்ந்து மத்திய செயற்குழு கூட்டத்திலே இன்றைக்கு உள்ளூராட்சி மன்றங்களுடைய நிலைமை நிலைமைகள், அதாவது ஐ முப்பத்தி நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதை விட மற்ற சபைகளிலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது. ஆகவே இவையுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் முதலிலே ஆராய்ந்திருந்தோம். அதிலே அரசாங்கம் திட்டமிட்டே எங்களுடைய உள்ளூராட்சி சபை தவிசாளர்களையும் உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தையும் புறக்கணிக்கிறதாக சகல மாவட்டங்களிலுமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. நாங்களும் இதனை அவதானித்திருக்கிறோம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவரையும் புறக்கணித்து தேசிய மக்கள் சக்தி முற்று முழுதாக ஏதோ தாங்கள் தான் அனைத்து நடவடிக்கைகளையும் செய்வதைப் போல எல்லா மாவட்டங்களிலேயும் ஈடுபடுகிறார்கள். இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு கட்சி சார்பிலே நாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்புவதாகவும் தீர்மானித்திருக்கிறோம். அத்தோடு பல விடயங்கள் சம்பந்தமாக ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் கோர இருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக எங்களுடைய கட்சியினுடைய சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு அது சம்பந்தமான விடயங்களுக்கு கட்சியினாலே கட்சி தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அனுப்பிய கடிதங்கள், அறிக்கைகள் அனைத்தும் இன்றைக்கு மத்திய செயற்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து அது சம்பந்தமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. தற்போது நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த அறுபதாவது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற முதலாவது வரைவு சம்பந்தமாக நாளைய தினம் அங்கே உத்தியோகப்பற்ற ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதிலே வேறு விடயங்களை சேர்த்து கொள்வது, திருத்துவது சம்பந்தமான விடயங்கள் அங்கே பேசப்படும். இதிலே எங்களுடைய கட்சியினுடைய ஈடுபாடு பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணையரசர் நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம். ஆகையினாலே இதிலே என்னென்ன விடயங்கள் முக்கியமானவை, கைவிடப்பட முடியாதவை என்பது சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். மற்ற உறுப்பு நாடுகளோடு நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு உரையாடலை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேருக்கும் இந்த பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது மட்டுமல்ல, கூட்டாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் முடிவாக எடுத்து எந்தெந்த நாடுகளோடு அவரவர் தொடர்ச்சியாக ஒரு உறவை பேண வேண்டும் என்று நாங்கள் வரும் நாட்களிலே சில ஒழுங்குகளை செய்ய இருக்கிறோம். அந்த நாங்கள் எழுதின கடிதங்களிலே பற்றின விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது.
இன ஒழிப்புக்கான மன எண்ணம், நோக்கம் வெளிப்படுகிற வண்ணமாக பல சாட்சியங்கள் இப்பொழுது வெளிவரத் தொடங்கியிருக்கின்றன. அதிலே பிரதானமானது செம்மணியிலே இருக்கிற மனித புதைகுழி. அது சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கிற கடிதங்களிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். சர்வதேச ஈடுபாடு இந்த தருணத்தில் இருந்தே, அந்த அகழ்வு பணி தொடங்குகிற தருணத்தில் இருந்தே இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ஐசிஜே, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகியவற்றுக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களை பாரப்படுத்துவது சம்பந்தமாகவும் நாங்கள் உறுப்பு நாடுகளுக்கு தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஒரு முழுமையான அரசியல் தீர்வு தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால் ஒரு புதிய அரசியலமைப்பு வடகிழக்கிலே அதிகூடிய அதிகார பகிர்வுடனான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். உடனடியாக நாங்கள் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை காலந்தாழ்த்தாமல் நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே சர்வதேச சமூகம் எங்களுடைய கோரிக்கைகள் பலவற்றுக்கு செவிசாய்த்திருக்கிறார்கள். உள்ளக விசாரணை அவர்கள் வலியுறுத்துகிறதை நாங்கள் ஏமாற்றமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனால் உறுப்பு நாடுகள் உலகளாவிய நியாயாதிக்கத்தை உபயோகித்து இலங்கையிலே குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த சாட்சிய சாட்சியங்களை சேகரிக்கிற பாதுகாக்கிற ஓஸ்லெப் என்கின்ற பொறிமுறையிலே எடுக்கப்பட்ட சாட்சியங்களை அதற்கு அந்த நாடுகள் பாவிக்கலாம் என்று மனித உரிமை ஆணையாளர் கூறியிருக்கிறார். அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதற்கு மேலதிகமாக இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் ரோம் சட்டத்திலே இலங்கை கைச்சாத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரிசை முன்வைத்திருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். பல காலமாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே நாங்கள் இந்த விடயத்தை வலியுறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் முதல் தடவையாக இந்த தடவை நாட்டினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இதை வலியுறுத்தி சொல்லியிருப்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக நாங்கள் கருதுகிறோம். இலங்கை அரசாங்கத்துக்கு உறுப்பு நாடுகள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இதற்கு மேலதிகமாக கட்சியினுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சம்பந்தமாக இன்றைக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல்கள் சம்பந்தமாகவும் கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. நேரடியாகவே எங்களுடைய கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்ட ஒரு சிலர் க எங்களுடைய கவனக்குறைவாலே தப்பியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களும் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். ஆனால் விளக்கம் கோரி நாங்கள் எழுதின கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கிறார்கள், சிலர் பதில் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கிறோம். அதற்கு மேலதிகமாகவும் அவர்கள் விளக்கம் ஒன்று எழுதாவிட்டால் உடனடியாக அடுத்த நடவடிக்கை எடுப்போம். விளக்கம் எழுதினவர்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய விளக்கத்தையும் ஆராய்ந்து அவர்களை கட்சியிலே ஒரு ஒழுக்காற்று முறைமைக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு, ஆனால் கட்சிக்குள்ளேயே ஒரு விதமான ஒழுக்காற்று நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது, அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் நிலவி இருக்கின்றன. ஆகவே அது சம்பந்தமாக ஒவ்வொரு விடயமாக நாங்கள் எடுத்து இந்த விடயங்களை வெளிப்படுத்துவோம். கட்சி கட்சிக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசப்பட்டிருக்கிறோம் பேசியிருக்கிறோம். ஒரு சிலர் கட்சிக்கு சில முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறார்கள். முறையற்ற முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன. அவற்றுக்கு பதிலளிப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது சம்பந்தமாக செயற்படுகிறவர்கள் குறித்தும் கட்சி தொடர் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கும். கட்சி மிகுந்த கட்டுப்போடு கட்டுப்போ கட்டுப்பாட்டோடு ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், கட்டுக்கோப்போடு கட்சி செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்து அனைவராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே கட்சியுடைய கட்டுப்பாட்டு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கையை எடுக்கிறவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கையை அந்தந்த வேளைகளிலே எடுக்கும் என்றும் தீர்மானித்திருக்கிறோம்.
தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்புவதில் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி வி மணிவண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிக்காது தமது எஜமானர்களுக்காக சேவகம் செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நினைவு வாரத்தில் நல்லூர் பின்வீதியில் தியாக தீபம் தொடர்பில் அவர் உண்ணாவிரதம் இருந்த நாட்களில் அவர் பட்ட வேதனைகளையும் ஆவணப்படுத்தி ஆவண காட்சி கூடத்தை கடந்த இரண்டு வருடங்களாக நடாத்தி வருகின்றோம். இம்முறை நாம் காட்சி கூடம் நடாத்தும் மாநகர சபைக்கு சொந்தமான காணியை எம்மை காட்சி கூடம் நடாத்த விடாது தடுக்கும் முகமாக சைக்கிள் கட்சியினர் அவ்விடத்தை முன்பதிவு செய்துள்ளனர். அதனால் எமக்கான அனுமதி வழங்கப்படவில்லை. எங்களுடைய நிகழ்வுகள் மிக உணர்வு பூர்வமாக அவ்விடத்தில் தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளையும் மாவீரர் நிகழ்வுகளையும் குறித்த காணியில் நடாத்தி வந்தோம். இந்த நிலையிலேயே அந்த காணியை தற்போது சைக்கிள் கட்சியினர் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்கள் அரச தரப்புடன் இணைந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை நீர்த்து போக செய்வதற்கு பல வருடங்களாக முயன்று வருகின்றனர். அதன் ஒரு அங்கமாகவே தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாங்கள் நடாத்தக்கூடாது எனவும் அவரது நினைவுகளை சுமந்து ஆவணப்படுத்தல் காட்சி கூடத்தை நடாத்தவிடக்கூடாது என்பதற்காக நாம் வழமையாக செய்யும் யாழ் மாநகர சபை காணியை அடாத்தாக தாமும் முன்பதிவு செய்துள்ளனர். மாநகர சபைக்கு சொல்லி இருக்கின்றனர். தமக்கு தராமல் விட்டால் யாருக்கும் அந்த காணியை கொடுக்கக்கூடாது என தெரிவித்துள்ளனர். தியாக தீபத்தின் நினைவேந்தல் ஆரம்பமாகும் நிலையில் இவர்கள் இவ்வாறாக அடாத்தாக செயற்படுகின்றனர். இவர்கள் தற்போது முன்னாள் ஆயுத குழுக்களுடன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியுடனும் வெளிப்படையாக இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்துள்ளனர். ஏனெனில் அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிப்பவர்கள் அல்ல. தியாக தீபத்தின் வீரச்சாவுக்கு காரணமானவர்களுடன் தான் இவர்கள் தற்போது கூட்டு வைத்துள்ளனர். தாயகத்தில் நடைபெறும் நினைவேந்தல்களை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்பும் விதமாக கடந்த காலம் தொட்டு செயற்பட்டு வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தினை மிக உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழு முன்னெடுத்து வரும்போது அதனை குழப்பினர். மட்டக்களப்பில் அன்னை பூபதி நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பினர். நல்லூரில் தியாக தீபத்தின் நிகழ்வுகளை குழப்பினர் மற்றும் மாவீரர் துயிலும் இல்லங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தினர். இவ்வாறாக அவர்கள் தமிழ் மக்களின் உணர்வுபூர்வமான நினைவேந்தல் நிகழ்வுகளை காலகாலமாக குழப்பி வருகின்றனர். இந்த நிலையிலேயே தியாக தீபத்தின் ஆவண காட்சி கூடத்தை குழப்பும் விதமாக அக்காணியினை தாமும் முன்பதிவு செய்து அந்த காணியில் நிகழ்வுகளை நடாத்த விடாது தடுத்துள்ளனர். தியாக தீபத்தின் தியாகத்தை அடுத்த தலைமுறைகளுக்கும் எடுத்துக் கூறும் முகமாகவே அக்காட்சி கூடத்தை அமைத்து அவற்றின் ஊடாக நாம் வரலாற்றை கடத்தி வந்தோம். அதனை பொறுக்க முடியாதவர்கள் தமது ஏவலாளிகளாக இவர்களை பயன்படுத்தி அதனை தடுத்துள்ளனர். தமது சொத்துக்களையும் மற்றும் தமது சுயலாபத்திற்காகவும் தமிழ் மக்களை பகடை காய்களாக்கும் செயற்பாட்டை கஜேந்திரகுமார் அணியினர் கைவிட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமை தாங்கிய மஹிந்த ராஜபக்ச நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கும் தலைமை தாங்கினார் என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இல்லாதொழித்தவர்கள்தான் இன்று ஜனாதிபதி உரைத்துரிமைகளை நீக்கும் சட்டத்திற்கு எதிராக பேசுகிறார்கள். அந்த சட்டம் தொடர்பில் நாட்டு மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பு காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் ஆதரவாளர்களை அழைத்து ஊடக கண்காட்சி நடத்தவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு எதிர்கால அரசியலுக்கான எவ்வித தேவையும் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நாமல் ராஜபக்ச உட்பட பொதுஜன பெரமுனவினர் அரசியல் வெற்றிக்கான ஒரு நாமமாகவே கருதுகிறார்கள். தனது தந்தைக்காக விஜயராம இல்லத்திற்கு ஆட்களை கொண்டு வந்த நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி உரித்துமைகளை நீக்கும் சட்ட மூலத்திற்கு எதிராக வாக்களிக்கவில்லை. நாட்டு மக்களை போலியாகவே ஏமாற்றுகிறார்கள். இயற்றப்பட்ட இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எதிர்காலத்தில் செல்லுபடியாகும். ஆகவே இது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முறையற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்திற்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் யுத்த வெற்றியை குறிப்பிட்டுக் கொண்டு மக்களின் வரிப்பணத்தின் ஊடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு நியாயமானது? இவர் யுத்தத்திற்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் அரசு ஆதரவுடன் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றன. எவ்வித நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஊழல்வாதிகள் செல்வந்தர்களாயினர், நாட்டு மக்கள் ஏழையாகினார்கள். நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கு ராஜபக்சக்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்று தெரிவித்தார். இலங்கையில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதி அமைச்சர் டி பி சரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாட்டுக்கு போதைப்பொருள் கொண்டுவரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னமும் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அவ்வளவு பாரிய தொகை போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கொள்கலன்களினூடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அது நாட்டுக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்காக தனது உடைமைகளை தயார் செய்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் சில தினங்களில் உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிவிடுவதாக மைத்ரி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதம் நீக்கச் சட்டம் நிறைவேற்றப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கம் உங்களை பழிவாங்கியதா என மைத்ரியிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீட்டு வசதி மற்றும் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வசதிகளை வழங்கும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்திற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடுகள் வழங்கப்பட்டன. புதிய அரசாங்கம் சட்டத்தை ரத்து செய்த நிலையில் நாங்கள் வெளியேறுகின்றோம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என மைத்ரி குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நான்கு மணி நேரத்திற்குள் உரிய நபருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடிகழ்வுத்துறையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடக பேச்சாளருமான மகேஷ் கருணாதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை கடவுச்சீட்டுகளும் வழக்கமான சேவையின் கீழ் சுமார் ஆயிரம் கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு பெற ஒருநாள் சேவைக்கு இருபதாயிரம் ரூபாவும் வழக்கமான சேவைக்கு பத்தாயிரம் ரூபாவும் அறவிடப்படுகிறது. கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்கும் போது தேசிய அடையாள அட்டையில் ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் காலதாமதங்கள் ஏற்படக்கூடும்.
எனவே கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பதினாறு வயதில் அடையாள அட்டை விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பல ஆண்டுகளின் பின் உடல் வடிவமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதனை கருத்தில் கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். மேலும் ஒரு நாள் சேவை மற்றும் வழக்கமான சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு சராசரியாக நான்காயிரம் முதல் ஐயாயிரம் வரை கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுவதாக குடிவரவு மற்றும் குடிகழ்வுத்துறையின் துணை கட்டுப்பாட்டாளர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குடத்தனை பகுதியில் வாள்வெட்டு குழு மேற்கொண்ட தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் குடத்தனை மேற்கைச் சேர்ந்த தந்தை, அவரது மகன் மற்றும் அவரது மருமகன் ஆகிய மூவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் படுகாயங்களுக்குள்ளான இருவரும் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது கார் ஒன்றில் சென்றவர்கள் இவர்களை முந்திச் சென்றதுடன் தாறுமாறாக பயணித்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளுடன் இடிபட்டதை அடுத்து இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் வன்முறை கும்பல் வாள்கள் சகிதம் வீட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த தளபாடங்களை அடித்து உடைத்து சேதமாக்கியதுடன் அங்கிருந்தவர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் மூவரும் படுகாயமடைந்தனர். உலக பாரம்பரிய தலமான சிகிரியா கண்ணாடி சுவரை சேதப்படுத்தும் வகையில் கிறுக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட இளம்பெண் ஒருவர் நேற்று சிகிரியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவிசாவளையைச் சேர்ந்த இருபத்தோரு வயதுடைய இளம்பெண் ஒருவர் மேலும் சிலருடன் சிகிரியாவிற்கு சென்றிருந்த போது இச்செயலை செய்துள்ளார். ஏற்கனவே இதேபோன்று சிகிரியா கண்ணாடி சுற்றில் கிறுக்கிய குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் இருவேறு இடங்களில் புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட குழுவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். கலேவல மற்றும் பண்டாரதுவ ஆகிய பகுதிகளில் அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைதாகினர். கலேவல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கலேவல போலீஸ் பிரிவின் மாதிபுல பகுதியில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட ஏழு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதே நேரத்தில் அகழ்வு நடவடிக்கைக்காக அவர்கள் பயன்படுத்திய பல உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மாதிபுல, வெலிகந்த, மில்லவான, தம்மின்ன மற்றும் தெஹேத்தகண்டி பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு தொடக்கம் ஐம்பத்தெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் பண்டாரதுவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை பண்டாரதுவ போலீஸ் பிரிவின் நவகிரியாவ பகுதியில் சோதனை நடாத்தப்பட்டது. இதன்போது புதையல் தோண்டும் நோக்கில் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் அகழ்வுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அறுபத்தி மூன்று வயதான சந்தேக நபர் நவகிரியாவ கோனாகுல்ல பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் மொரகொட போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மொரகொட போலீஸ் பிரிவின் ஹல்மிலேவே பகுதியில் நேற்று காலை சோதனை நடாத்தப்பட்டது. இதன்போது இரண்டு தந்தங்களை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நாற்பத்தி ஆறு வயதான சந்தேக நபர் நாமல்புர கலேன் பிந்துனுவ பகுதியை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.